இவரே பெருமான் என்ற பாரம்பரிய பாடலை பாடுகிறேன், கேட்பீர்களா? இவரே பெருமான் மற்ற பேரளவே பூமான். இவரே பெருமான், இவரே பெருமான் மற்ற பேரளவே பூமான். இவரே பெருமான். கவலைக்கிடம் கொடுத்தறியார், வெறுப்பவ வினையாதுமே தெரியார். கவலைக்கிடம் கொடுத்தறியார், வெறுப்பவ வினையாதுமே தெரியார். இப்புவனமீது நமக்குரியார் இவரே பெருமான். குருடர்களுக்குதவும் விழியாம், பவ கருமயிருளை நீக்கும் ஒளியாம். குருடர்களுக்குதவும் விழியாம், பவ கருமயிருளை நீக்கும் ஒளியாம். தெய்வம் இருக்கும் தலசவசல் வழியாம் இவரே பெருமான், இவரே பெருமான். சரிகம பதனிச சரிகம பதனிச இவரே பெருமான். பல பிணி தீர்க்கும் பரிகாரி, சொல்லும் வளமையில் மிக்க விபகாரி. பல பிணி தீர்க்கும் பரிகாரி, சொல்லும் வளமையில் மிக்க விபகாரி. எக்குலத்துக்கும் நல்ல உபகாரி இவரே பெருமான், இவரே பெருமான். ச ச ச ச ரி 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 க க க க ம ம ம ப ப ப ப. ச ச ச ச ரி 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 க க க க ம ம ம ம ப ப ப ப. அறம் செய்வதில் ஒரு சேத்தன், கொடுமரம் விடுபவர் கருள் மூத்தன். அறம் செய்வதில் ஒரு சித்தன், கொடுமர விடுபவர் கருள் மூத்தன். இங்கே இறந்தோர் குயிரியும் கர்த்தன் இவரே பெருமான், சரிகம பதனிச சரிகம பதனிச இவரே பெருமான். அலகை தன்னை ஜெயித்த வீரன், பவ உலகை ரட்சித்த எழில் பேரன். அலகை தன்னை ஜெயித்த வீரன், பவ உலகை ரட்சித்த எழில் பேரன். விண் உலகு வாழ் தேவகுமாரன் இவரே பெருமான், இவரே பெருமான். சரிகம பத நிச சரிகம பத நிச ச ச ச ச ரி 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 சரிகம பத நிச சரிகம பத நிச ச ச ச ச ரி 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 ரி. பொன்னுலகந்தனில் வாழ்யோகன், அருள் துண்ண உலகில் நன்மை தேகன். பொன்னுலகதனில் வாழ்யோகன், அருள் துண்ண உலகில் நன்மை தேகன். நம்மால் தன்னை அளித்த ஒரு தியாகன் இவரே பெருமான். மற்ற பேரளவே பூமான் இவரே பெருமான். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. Praise the Lord. Glory to Jesus. Hallelujah.